இன்றைய ஆன்மீக தகவல் சிவபெருமானின் மூன்று மகள்கள் பற்றி. சிவபெருமானுக்கு விநாயகர், முருகர், ஐயப்பர் என மூன்று மகன்கள் இருக்கிறார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றே. ஆனால் அசோக சுந்தரி, ஜோதி, வாசுகி என சிவபெருமானுக்கு மூன்று மகள்கள் உள்ளனர். அவர்கள் குறித்து விரிவாக தெரிந்து கொள்வோம். அசோக சுந்தரி பத்ம புராணத்தில் சிவன், பார்வதி ஆகியோருக்கு பிறந்த மகளாக அசோக சுந்தரி வர்ணிக்கப்பட்டுள்ளார். அதில் அசோக சுந்தரி நகுசன் என்பவரை மணந்து கொண்டதாகவும் அவர்களுக்கு யயாதி என்ற குழந்தை இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. பெண் குழந்தை இல்லை என கவலை கொண்ட பார்வதி தேவியின் சோகத்தை நீக்க பிறந்த அழகான பெண் என்பதால் இவர் அசோக சுந்தரி என அழைக்கப்பட்டுள்ளார். அதே சமயம் காளி தெய்வம்தான் சிவபெருமானின் மகளாக அசோக சுந்தரி என அப்பர், நம்பியாண்டார் நம்பி ஆகிய இருவரும் அவர்களது பாடலில் தெரிவித்துள்ளனர். சிவபெருமான் விநாயகரின் தலையை கொய்த போது பயத்தில் அசோக சுந்தரி உப்பு நிறைந்த சாக்கில் ஒளிந்து கொண்டதாகவும் அதனால் அசோக சுந்தரியின் தேகம் திவ்ய உப்பு சுவை கொண்டதாக மாறியதாக கூறப்படுகிறது. இவர் குஜராத்தில் பெரிய அளவில் அறியப்பட்டு வணங்கப்படுகிறார். ஜோதி. ஜோதி என்றால் ஒளி. அவரின் பெயராலேயே இவர் அறியப்படுகிறார். ஜோதியின் பிறப்பிற்கு பின் இரண்டு கதைகள் கூறப்படுகின்றது. முதல் கதையில் ஜோதி சிவபெருமானின் ஒளி வட்டத்தில் இருந்து பிறந்தார் என்றும் அவர் சிவனின் உடல் வழிபாடு எனவும் கூறப்படுகிறது. மற்றொரு கதையில் பார்வதி தேவியின் நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட ஜோதியில் இருந்து பிறந்ததாக கூறப்படுகிறது. இந்த ஜோதியை ஜுவாலமுகி என்ற பெயரில் தமிழகத்தில் பல கோவில்களிலும் வழிபடுகின்றனர். வாசுகி. வாசுகி அனைத்து கோவில்களிலும் வணங்கப்படும் பாம்பு தெய்வமாக உள்ளார். இவர் சிவபெருமானின் மகள். ஏனெனில் பாம்புகளின் கடவுளாகிய கத்ரு செதுக்கிய சிலையின் மீது சிவபெருமானின் உயிர் அணுக்கள் விழுந்ததால் வாசுகி பிறந்ததாக கூறப்படுகிறது. சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்திய போது அவரை அந்த விஷத்திலிருந்து விடுவித்ததும் இந்த வாசுகிதான். வாசுகிக்கு மானசா என்ற பெயரும் உண்டு. இவரின் அதீத கோபத்தின் காரணத்தால் சிவபெருமானால் நிராகரிக்கப்பட்டார். இவர் மேற்கு வங்கத்தில் பாம்பின் வடிவில் வணங்கப்பட்டு வருகிறார்.